இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். The Lego Myer Melbourne Christmas windows, அதுவும் H&M showroom ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி மெல்பர்னில் இருக்கேன், Melbourne சிபிடியில் இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து மேயர் ஷோரூமில் இருக்கக்கூடிய அந்த லெகோ விண்டோஸை வந்து எப்படி எப்படியெல்லாம் அவங்க இதை டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு ஒரு விண்டோவாக நம்ம போய் பார்க்கலாம். ஸோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. So happy new year. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு பாசிட்டிவான கமெண்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு லெகோனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Lego is a popular brand of interlocking plastic construction toys. So ஒரு பிரிக் பிரிக்காக இருக்குது, அதை ஒன்றோட ஒன்று அசம்பிள் பண்ணி அதை அழகாக வந்து ஒரு பொம்மையாக, அதாவது வந்து வெஹிக்கிள்ஸு, பில்டிங்ஸு, ரோபோட்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம இமேஜினேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகாக செய்கிறது தான் வந்து லெகோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லெகோவை பயன்படுத்தி தான் ஒரு ஒரு விண்டோஸ்லேயும் வந்து ஒரு தீம் வச்சு அதை நமக்கு குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இந்த மயர் லெகோ விண்டோஸ் அப்படின்றத ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்மஸ் சீசனில் வந்து Australia போஸ்ட், இந்த ஆஸ் போஸ்ட்ன்றது ரொம்ப வந்து கிறிஸ்மஸ் சீசன் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. நிறைய பேருக்கு கிஃப்ட்டு, லெட்டர்ஸு, க்ரீட்டிங் கார்ட்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய வரும். அது எல்லாமே வந்து ரொம்ப பத்திரமா வந்து அதை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறது வந்து அந்த ஆஸ் போஸ்ட், அந்த Australia போஸ்ட் ஆஃபீஸோடைய கடமை. இதை வந்து அவங்க எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க அப்படின்ற தீமில் தான் வந்து இந்த லெகோ விண்டோஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து முக்கியமாக வந்து கிட்ஸ் ஆக்டிவிட்டி இது. ஏன்னா வந்து கரெக்டாக வந்து ஜனவரி மந்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் எண்டுலேருந்து ஜனவரி மந்த் வரைக்கும் வந்து சம்மர் சீசன், அது மட்டும் இல்லாமல் வந்து கிறிஸ்மஸ் சீசன். ஸோ குழந்தைங்க எல்லாரையும் வந்து பேரண்ட்ஸ் வந்து வெளியே கூட்டிகிட்டு வரும்போது இந்த மேயர் லெகோ விண்டோஸை வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க அதை வந்து அனுபவித்து பார்க்குற மாதிரி இருக்கும் இந்த லெகோ விண்டோஸ். இந்த மயர் ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய Melbourne சிபிடியில் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இது வந்து ஜனவரி சிக்ஸ்த்து வரைக்கும் வந்து இந்த டிஸ்பிளே இருக்கும். ஸோ குழந்தைங்கள வந்து அதுக்கு முன்னாடியே இன்ஃபர்மேஷன் வந்து வந்து தெரியும் எல்லாருக்கும். ஸோ வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து நல்லா ஜாலியாக மெதுவாக அப்படியே நடந்து ஒரு ஒரு விண்டோவாக காமிச்சு குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த டாய்ஸ் எல்லாம் மூவ் ஆகும். அதாவது வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து எப்படி வந்து கிஃப்ட்டை வந்து அவங்க பிக்கப் பண்ணி அவங்க அதை எப்படி பேக் பண்ணி அதை வந்து என்ன ஆர்டரில் வந்து அதை எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அதை வந்து ஸோ டெலிவரி பண்ணுற வரைக்கும், அது வந்து அந்த பர்சனுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து இந்த குட்டி பொம்மைங்களை வச்சே வந்து இதை காமிச்சிருக்காங்க. ஒரு ஒரு விண்டோலையும் ஒரு ஒரு தீம் வச்சு. ஸோ இது ரொம்ப குட்டியாக சொல்லணும்னா, அந்த Christmas windows tell a lovely story about a letter sent from Australia Post Office which travels all the way to Santa's workshop in the North Pole and back to Melbourne அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு ரொம்ப கூட்டங்க. ஸோ நாங்கள் ஒருவேளை நம்ம ஈவினிங் டைமில் போயிட்டதுனாலையா என்னன்னு தெரியல, ரொம்ப கூட்டமாக இருந்தது. மெது மெதுவாக மெது மெதுவாக நானும் வந்து வீடியோ வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எடுக்கிறதுக்கு கவர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடு இருந்ததுனால முடிஞ்ச வரைக்கும் அப்படியே பார்த்து நான் வந்து அப்படியே கவர் பண்ணிக்கிட்டே வந்துட்டேன். அதுவும் வந்து நாங்கள் வீக்கெண்டில் போயிட்டோம். ஸோ அது வந்து ரொம்ப டு அதாவது வந்து க்ளோசர் டு கிறிஸ்மஸ் அந்த டைமில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஸோ எத்தனை விண்டோஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா six windows in total. So each scene, அதாவது ஒரு ஒரு சீனாக வந்து அதில் கவர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த லெகோவுடைய பொம்மைங்களை வச்சு மூவிங் மாடல்ஸாக அதை பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து லைவ்லியாக இருக்கிற மாதிரி. ஸோ நீங்கள் மெல்பர்னில் இருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் கிறிஸ்மஸ் சீசனுக்கு இந்த மயர் லெகோ விண்டோஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா கட்டாயம் கூட்டிகிட்டு போய் பாருங்கள். லைவ்லியாக இருக்கும்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு விண்டோவில் வந்து இந்த Australia போஸ்ட்டு, இந்த போஸ்ட் மேன் போஸ்ட் உமன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கொண்டு வந்து டெலிவரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஹேர்டில்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்க சில சமயம் நாயெல்லாம் திருத்திட்டு வரும். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா மேக்பை மேலேருந்து பறந்து வந்து இவங்களை கொத்துறதுக்கு வரும். அதெல்லாம் வந்து அழகாக காமிச்சிருந்தாங்க.
இப்போ ஒரு குட்டி shopping H&M ஷோரூம்குள்ளே போக போகிறோம். என்னென்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது fifty percent, sixty percent, seventy percent வரைக்கும் இருந்தது. ஸோ என்ன தான் இருக்குதுன்னு போய் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு H&M ஷோரூம்குள்ளே போயாச்சு. ஸோ இது வந்து போக் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பெரிய H&M showroom தாங்க இது. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மண்டே டு சண்டே எல்லா நாளுமே வந்து டென் ஏஎம்க்கு ஓப்பன் ஆகுது. ஸோ மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே மூணு நாள் மட்டும் செவன் பிஎம்க்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. தேர்ஸ்டே, ஃப்ரைடே வந்து நைன் பிஎம்க்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. சாட்டர்டே எயிட் பிஎம்க்கு, சண்டே செவன் பிஎம்க்கு. ஸோ நீங்கள் வந்து ஹெச்என்எம்க்கு தான் போகிறீங்க அப்படின்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஒரு முறை பார்த்துட்டு போங்க. ஸோ H&M வந்து லீடிங் இன்டர்நேஷ்னல் பிராண்டுன்றது எல்லாருக்கும் தெரியும். பட் அது வந்து it's well known for its affordable fashion. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங்க்கு பேர் வந்து Melbourne ஜிபிஓ பில்டிங், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் தான் இந்த ஜிபிஓன்றதுக்கு பேர். ஸோ இதில் த்ரீ ஃப்ளோர்ஸ் இருக்குது. இவங்க வந்து wide range of clothing and accessories for men, women, teenagers, children அந்த மாதிரி எல்லாரையுமே கவர் பண்ணுற மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. விமென்ஸ் செக்ஷனில் வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு, டாப்ஸு, ஜீன்ஸு, அப்புறம் accessories like bracelet, chain, handbag இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. Simple designs, casual wear, office wear, comfortable க்ளோத்ஸ்ன்னு தனித்தனி தனித்தனியாக வச்சுருக்காங்க. Light colours, dark colours, cotton materials, winter வேர்னு கூட தனியாக இருக்கும். ஸோ இங்கே எப்பயுமே வந்து நம்ம மெல்பர்னில் வந்து நம்ம எதுவுமே வாங்கும்போது வின்டர் டைமில் வந்து சம்மர் க்ளோத்ஸும், சம்மர் டைமில் வந்து வின்டர் க்ளோத்ஸும் வாங்கும்போது நிறைய டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதே மாதிரி மென் செக்ஷனில் பார்த்தோம்னா ஷர்ட்ஸு, டிஷர்ட்ஸு, பேண்ட்ஸு, அப்புறம் அதாவது வந்து simple style, everyday wear, comfortable fitting, trendy டிசைன்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ணுறாங்க. கிட்ஸ் செக்ஷனில் பார்த்தோம்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ஸ்மால் ட்ரெஸ்ஸஸ், க்யூட் டிசைன்ஸு, அது மாதிரி கிட் கிட்ஸை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி க்ளோத்ஸ் are well arranged. எங்கே திரும்பினீங்கனாலும் ரொம்ப அழகாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து வெரி ஈஸி டு சூஸ். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சைஸ் லேபிள்ஸு வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். அதாவது ப்ரைஸ் லேபிள் வித் சைஸ் லேபிளும். ஸோ அதுவும் இல்லாத வந்து ஷோரூம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ட்ரையல் ரூம்ஸ் வந்து ரொம்ப வந்து எல்லா ஃப்ளோர்லேயும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ க்ளீன் அண்ட் ஸ்பேஷியஸாக இருக்கும். மிரர்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க, ரொம்ப ப்ராப்பர் லைட்டிங்கோடு. அதனால் நம்ம ஈஸியாக ட்ரையல் ரூம் வந்து போட்டு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பில்லிங் கவுண்டர் வந்து ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் இருக்கும். ஸ்டாஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்து நம்ம ரொம்ப நேரம் லைனில் நிற்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவராலாக H&M shopping வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப ஈஸியாக ஷாப் பண்ணிக்க முடியும். Good for families.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe trying to protect your soul. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah.
My heart rages around like an ocean in my head, because there are so many things that I left unsaid. I can almost feel you walking in the distance, but I know that it's not reality. If you are echoing around inside these parallel dimensions all alone, now I'll find you in my dreams. I can almost feel you walking In the distance, but I know that it's not reality.
இவ்வளோ நேரம் பார்த்த இந்த H&M building இவ்வளோ அழகாக இருக்குல்லங்க. இந்த த்ரீ ஃப்ளோர்ஸுமே பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கும். இது இதுக்கு முன்னாடி வந்து ஜிபிஓ, அதாவது ஜென்ரல் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு இருந்திருக்குங்க. ஸோ அதனால தான் H&M வந்து ஜிபிஓ பில்டிங்னு சொல்கிறாங்க. So number three fifty Bourke Street G P O அப்படின்றது வந்து மெல்பர்னில் இருக்கக்கூடிய H&M showroom. இந்த மூணு மாடி கட்டடமும் வந்து இது வந்து ஹெரிட்டேஜ் லிஸ்டட் பில்டிங்கில் இருக்குது. அதாவது இதுக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்குது. ஸோ அட்ரஸ் வந்து three fifty Bourke Street, Melbourne. இந்த கட்டடம் வந்து எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ், அதாவது பத்தொம்போதாம் நூற்றாண்டில் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. ஸோ எவ்வளோ பழைய கால ஆர்கிடெக்சரில் செம்ம. இந்த H&M building வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டூரிஸ்ட்டு, ஃபேமிலிஸு, ஷாப்பர்ஸுன்னு எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு போக் ஸ்ட்ரீட்டும் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். H&M பில்டிங்கும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தாங்க H&M பில்டிங்கை ஐகானிக் டெஸ்டினேஷன்னு சொல்கிறாங்க. So more than just a store, it's a landmark appreciated for its beauty and blend of heritage and contemporary style. So Bourke ஸ்ட்ரீட்டே ஒரு அழகு தாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் இருக்குது. எப்படி என்னெல்லாம் இருக்குன்னா டேவிட் ஜோன்ஸு, மயர், ஜாரா, H&M வந்து இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, ஹிஸ்டாரிக் பில்டிங்கான ஜிபிஓ அந்த பில்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ரீட்டைல் ஸ்டோர்ஸுங்க இதில் இருக்குது. ஸோ வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன், நிறைய ட்ராம்ஸ் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும். H&M வந்து ஆன்லைன் shopping உம் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக நம்ம வந்து கிளிக் அண்ட் கலெக்டு இல்லைன்னா ஆன்லைனில் கூட நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் H&M போயிட்டு நான் நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் அதில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Australia வுக்கு வரணும்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ஷேர் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு எல்லாம் பண்ணுங்கள். ஒரு பாசிட்டிவான ஒரு சின்ன கமெண்ட்டு நிச்சயமாக எனக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்.
So thanks for வாட்சிங் this video. Thank you so much.